வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டுக்கு தீங்கொன்று வருகுதென்றால் வேலென பாய்வோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் சூளுரை. 1967 மார்ச் 6ஆம் தேதி அண்ணா தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதை நினைவுகூர்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவு. திமுக ஆட்சியில் குழந்தைகள், பெண்களுக்கு துளியும் பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் EPS விமர்சனம். முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை காப்பதில் கவனம் செலுத்தாமல் அலட்சியமாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு. கள்ளக்கூட்டணியை காப்பாற்ற அதிமுக இரட்டை வேடம் போடுவதாக அமைச்சர் ரகுபதி காட்டம். அனைத்துக் கட்சி கூட்டம் ஒரு நாடகம் என விமர்சித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு பதிலடி. சென்னை எம்ஜிஆர் நகரில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்திய பாஜக அனுமதி மறுத்து சூழ்ந்து நின்ற போலீசாருடன் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்குவாதம். தமிழிசை சவுந்தரராஜனை கைது செய்ய வலியுறுத்தி திமுகவினர் முழக்கமிட்டதால் பரபரப்பு. மொழி திணிப்பு வழியாக தமிழக மண்ணில் காலூன்றி விடலாம் என்ற பாஜகவின் கனவு பலிக்காது என திமுக எம்பி கனிமொழி பேச்சு. கையெழுத்து இயக்கம் நடத்திய தமிழிசை சவுந்தரராஜன் வாங்கி கட்டிக் கொண்டதாக மறைமுக விமர்சனம். மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தில் 1,50,000 பேர் கையெழுத்திட்டுள்ளனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் பதிவு. சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை. செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக தமிழகம் முழுவதும் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் ரெய்டு. விழுப்புரம் மற்றும் புதுக்கோட்டையில் தனியார் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. டாஸ்மாக் விதிமுறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை. கரூரில் அரசு ஒப்பந்ததாரர் MC Shankar Anand வீட்டில் நடந்த 12 மணி நேர சோதனை நிறைவு. ராயனூர், கோதை நகர் பகுதிகளில் நடந்த சோதனையும் நிறைவு பெற்றதாக தகவல். சாதியை தூக்கி பிடிப்பவர்கள் நீதிமன்றம் எத்தனை உத்தரவு பிறப்பித்தாலும் அதனை கைவிட மாட்டார்கள். நிலவுக்கே சென்றாலும் சாதியை கூடவே தூக்கி செல்வார்கள் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் காட்டம். தமிழ்நாட்டில் பரமத்தி வேலூர், மதுரை விமான நிலையம், வேலூர் உள்ளிட்ட 8 இடங்களில் வாட்டி எடுத்தது வெயில். அதிகபட்சமாக ஈரோட்டில் 103.28 ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதால் மக்கள் பாதிப்பு. தமிழகத்தில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். 10ஆம் தேதி வரை வெயில் சுட்டெரிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஒரே நாளில் குறைந்து உயர்ந்த ஆபரண தங்கம் விலை ஒரு சவரன் 64,480 ரூபாய்க்கு விற்பனையானதால் நகை வாங்குவோர் அதிர்ச்சி. அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகள் வர்த்தக போர் எதிரொலியாக ஏப்ரல் முதல் தங்கம் விலை கடுமையாக உயரும். இந்த மாத இறுதிக்குள் சவரனுக்கு 2000 ரூபாய் வரை உயர வாய்ப்புள்ளதாக நகை வியாபாரிகள் தகவல். தமிழக மீனவர்கள் 14 பேரை கைது செய்த இலங்கை கடற்படை. இலங்கை மன்னார் கடல் எல்லை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது கைது செய்ததாக தகவல். நெடுஞ்சாலை ஓரங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு தடை இல்லை. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிரடி ஆணை. ராணிப்பேட்டை அருகே தக்கோலத்தில் CISF தின விழாவில் இன்று பங்கேற்கிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. மாவட்டம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு. ட்ரோன்கள் பறக்க தடை விதிப்பு.
சென்னை ராயப்பேட்டையில் தவெக சார்பில் இன்று இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. ஒருநாள் ரமலான் நோன்பு இருக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். தனது முதல் சிம்போனி நிகழ்ச்சிக்காக லண்டன் புறப்பட்டு சென்றார் இசையமைப்பாளர் இளையராஜா. இன்கிரெடிபிள் இந்தியா போல தான் இன்கிரெடிபிள் இளையராஜா என்று பெருமிதம். புதுச்சேரியில் தற்காப்பு கலை கற்றுக்கொள்ளும் நடிகர் விஜய் சேதுபதி சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். சென்னையைச் சேர்ந்த பாடகி சிவஸ்ரீ ஸ்கந்தகுமாரை கரம் பிடித்தார் பெங்களூரு தெற்கு தொகுதி பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா. பெங்களூருவில் எந்த பிரம்மாண்டமும் இல்லாமல் எளிமையான முறையில் நடந்த திருமணம். ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரியில் மாமியாருக்கு நகை, ரொக்கப்பணம் என 1 கோடி ரூபாய்க்கு பரிசுகளை வழங்கிய மருமகள். 50வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பாசமழை. கேரள மாநிலம் கொச்சியில் மதுபோதையில் போலீசாரிடம் தகராறில் ஈடுபட்ட இளைஞர். போலீசார் எச்சரித்தும் விடாப்படியாக அட்ராசிட்டி செய்த காட்சிகள் வைரல். ஓசூர் அருகே 14 வயது சிறுமிக்கு கட்டாய திருமணம் செய்து வைத்த விவகாரம். சிறுமியின் தாயார் உட்பட 3 பேர் கைதான நிலையில் மேலும் இருவர் கைது. நெல்லை மாவட்டம் செட்டிக்குளத்தில் தேர்தல் முன்விரோதத்தில் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம். முக்கிய குற்றவாளிக்கு மரண தண்டனையும் 4 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து நெல்லை மாவட்ட நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. கடலூரில் வீட்டு வரி செலுத்தாததால் வீட்டின் முன் பள்ளம் தோண்டிய மாநகராட்சி ஊழியர்கள். வீட்டில் வாடகைக்கு குடியிருப்பவர் போலீசில் புகார். சிதம்பரம் நகராட்சி குப்பை கிடங்கிலிருந்து புகை பரவுவதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். பொதுமக்களை கைது செய்ய வாகனம் வர தாமதமான நிலையில் காவலரை முதுகில் அடித்த டிஎஸ்பி. திருச்சி புத்தூர் குழுமாயம்மன் கோயில் குட்டிக்குடி திருவிழாவில் தேரை யார் இழுப்பது என இரு சமூகத்தினருடைய மோதல். வீதியில் தேரை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மக்காச்சோள வர்த்தகத்திற்கு வசூலிக்கப்பட்ட 1% சந்தை கட்டணத்திலிருந்து விலக்கு. தமிழக அரசின் வேளாண் உற்பத்தி ஆணையர் அறிவிப்பு. சென்னையில் ஏப்ரல் 12ஆம் தேதி மோட்டார் ரேஸ் நடைபெறுவதாக கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா தகவல். உலகின் தலைசிறந்த வீரர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் சென்னை ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. திருவாரூர் மாவட்டம் பழவனக்குடியில் வீட்டுமனை பட்டா கேட்டு துணை முதல்வர் உதயநிதியிடம் மனு கொடுத்த பெண்கள். காலையில் கோரிக்கை வைத்த நிலையில் மாலை வீடு தேடி சென்று பட்டா வழங்கியதால் பயனாளர்கள் நெகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டில் ஆதாய கொலை வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. தமிழக காவல்துறை தகவல். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே தந்தை இறந்த சோகத்திலும் +2 பொதுத் தேர்வு எழுதிய மாணவர். தேர்வு முடிந்து வீடு திரும்பிய அண்ணனை கட்டிப்பிடித்து கதறி எழுத தங்கை. சேலம் மத்திய சிறையில் பச்சை கிளி வளர்த்து வந்த ஆயுள் தண்டனை கைதி. கண்டுகொள்ளாமல் இருந்த ஜெயிலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு மெமோ வழங்கிய சிறை கண்காணிப்பாளர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே 14 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. 50 வயது லாரி ஓட்டுநர் போக்சோவில் கைது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அரசு ITI கல்லூரி மாணவர்களை சரமாரியாக தாக்கிய கஞ்சா கும்பல். வீடியோ வைரலான நிலையில் 2 பேரை குண்டர் சட்டத்தில் கைது செய்த போலீசார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட 2 கொள்ளையர்கள் விழுப்புரத்தில் கைது. 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை மீட்டு போலீசார் விசாரணை. திருவள்ளூர் அருகே பட்டறை பெரும்புதூரில் உள்ள 1200 ஆண்டு பழமை வாய்ந்த முருகன் கோயிலில் 2 ரகசிய அறைகள் கண்டுபிடிப்பு. ரகசிய அறைகளுக்குள் இறங்கி ஆய்வு செய்த தொல்லியல் துறை அதிகாரிகள். திருச்சி மாவட்டம் வீரப்பூரில் பெரிய காண்டியம்மன் கோயில் மாசி பெருந்திருவிழா கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் நடந்த வேடுபரி உற்சவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சித்தலூரில் விமரசையாக நடைபெற்ற அங்காளம்மன் கோயில் மயான கொள்ளை திருவிழா. மயான கொள்ளையில் வீசப்பட்ட மொச்சை கொட்டையை எடுக்க பக்தர்கள் முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு. திருச்செங்கோட்டில் புகழ்பெற்ற சின்ன ஓங்காளியம்மன் கோயிலில் மாசி குண்டம் திருவிழா. மேலதாளம் முழங்க நடந்த தீர்த்தக்குட ஊர்வலத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்பு. கேரள மாநிலம் மூணாறில் வனத்துறையின் பலத்த பாதுகாப்புடன் தேர்வு எழுதிய மாணவர்கள். பள்ளி மைதானத்தில் படையப்பா உள்ளிட்ட காட்டு யானைகள் உலா வந்த நிலையில் நடவடிக்கை. கரூரில் பால் வியாபாரிகள் சங்க தலைவரை காரில் கடத்த முயற்சி. அதிர்ச்சியூட்டும் CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சாம்பவர் வடகரையில் நிலத்தகராறில் 30 பேரை ஊரை விட்டு தள்ளி வைத்த சம்பவத்தில் தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு நோட்டீஸ். 2 வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யும்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 100 மாநகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை குறித்த போட்டி. முதலிடம் பிடித்த தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு 165 கோடி ரூபாய் வளர்ச்சி நிதி. விமல் நடித்த படவா படத்தின் தயாரிப்பாளர் ஜான் பீட்டர் மீது மற்றொரு தயாரிப்பாளர் பரபரப்பு குற்றச்சாட்டு. பணத்தை மோசடி செய்துவிட்டதாக ஆவடி ஆணையர் அலுவலகத்தில் புகார். சேலத்தில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் டிராகன் பட நாயகி கயாடு லோகர் தமிழ் பாடலை பாடி உற்சாகம். மாணவர்களுடன் நடனமாடியும் அசத்தல். ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதியை ஊக்கப்படுத்த இந்தியா முழு கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் மோடி பேச்சு. பொம்மைகள் உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதன் மூலம் 42 லட்சம் கோடி ஏழைகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக செல்லும் என்றும் உரை. ஒடிசா மாநிலம் ஜகத்சிங்பூர் மீன்பிடி துறைமுகத்தில் பயங்கர தீ விபத்து. பல படகுகள் தீயில் எரிந்து சேதமானதால் மீனவர்கள் கவலை. மகாராஷ்டிராவில் உள்ள அனைவரும் மராத்தி மொழியை கற்கவும் பேசவும் வேண்டும் என முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் திட்டவட்டம். எல்லோருக்கும் மராத்தி தெரிய அவசியம் இல்லை என்ற RSS பிரமுகரின் பேச்சுக்கு பதிலடி. திருப்பதி வரும் பக்தர்களுக்கு இலவச சாப்பாட்டுடன் மசால் வடை விநியோகம். புதிய திட்டத்தை துவக்கி வைத்தார் அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu. Mumbai அருகே ஓடும் ரயிலிலிருந்து குப்பைகளை அலட்சியமாக வீசிய பணியாளர். முகம் சுழிக்க வைக்கும் வீடியோ வைரலான நிலையில் சம்பந்தப்பட்ட ஊழியர் பணி நீக்கம். தொப்பையை குறைக்கும் வகையில் புதுச்சேரியில் போலீசாருக்கு கட்டாய நடைபயிற்சி. குற்ற சம்பவங்கள் அதிகம் நடக்கும் பகுதியில் நடைபயிற்சியோடு அணிவகுப்பு.
தங்க கடத்தல் வழக்கில் கைதாகியுள்ள நடிகை ரன்யா ராவுக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் ஆட்சேபம். நடிகை ரன்யா ராவ் இந்த ஆண்டில் மட்டும் 27 முறை துபாய்க்கு சென்று வந்துள்ளதாக வாதம். பெங்களூருவில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள மனித தலைமுடி பண்டல்களை திருடி சென்ற மர்ம நபர்கள். 830 கிலோ எடையுள்ள தலைமுடியை மீட்கும் பணியில் போலீசார் தீவிரம். நடிகை நயன்தாரா தனது பெயருக்கு பின்னால் பட்டம் வேண்டாம் என்று அறிவித்தது நல்ல விஷயம்தான் என நடிகை குஷ்பு வரவேற்பு. சூப்பர் ஸ்டார் என்றால் அது ரஜினிகாந்த் மட்டுமே என்றும் பேச்சு. அமெரிக்காவின் புளோரிடா நகரில் 6.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர தோடுகளை திருடிவிட்டு ஓட்டம் பிடித்த நபர் போலீசாரிடம் சிக்காமல் இருக்க தோடுகளை விழுங்கிய நிலையில் ஸ்கேன் மூலம் சிக்கினார். தென்கொரியாவில் குடியிருப்புகள் மீது சரமாரியாக குண்டுகளை வீசிய சொந்த நாட்டு போர் விமானம். ஏராளமான வீடுகள் சேதமடைந்த நிலையில் 15க்கும் மேற்பட்டோர் படுகாயம். அமெரிக்க ராணுவத்துடனான கூட்டு பயிற்சியின் போது விபரீதம். ஜப்பானில் 108 வயது மூதாட்டி கின்னஸ் சாதனை. உலகின் மிக வயதான முடித்திருத்தும் தொழிலாளி என்ற பிரிவில் சாதனை. பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோவில் களை கட்டிய கார்னிவல் கொண்டாட்டங்கள். பிரம்மாண்ட பேரணியை நடத்திய பெய்ஜா புளோர் சம்பா பள்ளிக்கு கௌரவம். ஓய்வு அறிவிப்பை திரும்பப் பெற்ற இந்திய கால்பந்து ஜாம்பவான் சுனில் சேத்ரி 19ஆம் தேதி மாலத்தீவிற்கு எதிராக நடைபெறும் நட்பு ரீதியிலான கால்பந்து போட்டியில் விளையாடுகிறார். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.